எந்த ஒரு இயக்கமும் நாட்டின் தீமைகளை சொல்ல பிறந்தவைகளே தவிர நாட்டின் நன்மைகளை சொல்ல பிறக்கவில்லை என்று நாம் வருத்தத்தோடு சிந்திக்கிறோம். யாரை வேண்டுமானாலும் இழிவு செய்து விட முடியும், எவரை வேண்டுமானாலும் பழித்து விட முடியும், எவருடைய ஒழுக்கத்தையும் சிதைத்து விட முடியும், எவருடைய பிம்பத்தையும் உடைத்து விட முடியும் என்று பல பேர் முயற்சி செய்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்து தந்தை பெரியாரின் பிம்பத்தை உடைத்து விட முடியுமா? கெட்டவைகள் அழியட்டும், நல்லவைகள் பெருகட்டும். தமிழ்நாட்டின் சமூக ஊடகங்களின் வளர்ச்சி என்னை பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது. யாரை வேண்டுமானாலும் இழிவு செய்து விட முடியும், எவரை வேண்டுமானாலும் பழித்து விட முடியும், எவருடைய ஒழுக்கத்தையும் சிதைத்து விட முடியும், எவருடைய பிம்பத்தையும் உடைத்து விட முடியும் என்று சமூக ஊடகங்களிலும் பல பேர் முயற்சி செய்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்து தந்தை பெரியாரின் பிம்பத்தை உடைத்து விட முடியுமா? அண்ணாவின் ஆற்றலை உடைத்து விட முடியுமா? கலைஞரை சிதைத்து விட முடியுமா? பெருந்தலைவர் காமராஜரின் பெருமையை யாராவது பறித்து விட முடியுமா? முடியாது என்று எங்களுக்கு தெரியும். அதனால்தான் கெட்டவைகள் அழியட்டும், நல்லவைகள் பெருகட்டும். நல்லதை கண்டுபிடிப்பதற்கும் சொல்லிக் கொடுப்பதற்கும் நல்லவர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கும் வெற்றி தமிழர் பேரவை இருக்கிறது என்று இந்த சமூகம் சொல்லட்டும். இன்றைக்கு பார்த்தால் தோழர்களே, எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு இயக்கமும் நாட்டின் தீமைகளை சொல்ல பிறந்தவைகளே தவிர நாட்டின் நன்மைகளை சொல்ல பிறக்கவில்லை என்று நாம் வருத்தத்தோடு சிந்திக்கிறோம். ஆகவே தோழர்களே, இந்த அமைப்புகளுக்கு மத்தியில் வெற்றி தமிழர் பேரவை என்று நான் மங்களத்தில் தொடங்கிறேன். வெற்றி பெற்ற தமிழர்களுக்குத்தான் பாராட்டா என்று பல பேர் கேட்கலாம். வெற்றி பெறக்கூடிய தமிழர்களின் பேரவை, வெற்றியை நோக்கி தமிழர்களை ஆற்றுப்படுத்துகிற தமிழர்களின் பேரவை. எனவே வெற்றி தமிழர் பேரவை. நான் முதலில் நினைத்தேன் தமிழர் வெற்றி பேரவை என்று அமைக்கலாமா என்று நினைத்தேன். அதைத்தான் இன்றைய அரசியல் கட்சிகள் வேறு மாற்றி இயக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரவாயில்லை, அவர்கள் வளரட்டும். ஆனால் நான் வெற்றி என்று தொடங்கிறேன். ஏன் வெற்றி என்று தொடங்கினால், எங்கள் நோக்கம், எங்கள் லட்சியம், எங்கள் பார்வை வெற்றியை நோக்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். வெற்றி பெறாதவனை இந்த சமூகத்தின் வீதி மதிப்பதில்லை, வெற்றி பெறாதவனை அந்த தெரு மதிப்பதில்லை, வெற்றி பெறாதவனை குடும்பம் மதிப்பதில்லை, வெற்றி பெறாதவனை குடும்ப தலைவி மதிப்பதில்லை. ஆகவே மதிப்பை காத்துக் கொள்வதற்காவது நீங்கள் வெற்றியை தொட்டே தீர வேண்டும்.
அந்த வெற்றியை நோக்கி உங்களை ஆற்றுப்படுத்துகிறோம். நல்ல கவிதை நூல்களை ஆற்றுப்படுத்துங்கள், நல்ல கவிதைகளை கண்டறியுங்கள், யாரையும் அலட்சியப்படுத்தாதீர்கள். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, எல்லோரையும் நம்புங்கள், அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள். எந்த புற்றில் எந்த பாம்போ என்று பார்க்காதீர்கள், எந்த பூவில் எந்த தேனோ என்று பாருங்கள். அதனால் இந்த நாட்டுக்கு நன்மை உண்டு. நான் நன்மை சொல்ல பிறந்தோம், நல்லது சொல்ல பிறந்தோம், நல்லது செய்ய பிறந்தோம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்ற குறள் வழி வந்தவர்கள் நாம். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்ற வழியில் செல்லாதவர்கள் நாம். நாம் எல்லாம் நன்மை செய்ய பிறந்தவர்கள், நன்மை தேட பிறந்தவர்கள், நன்மையை பெறவும் நன்மையை தரவும் பிறந்தவர்கள்.